காமராஜர் வாழ்க்கையில் ஏற்பட்ட நினைவு கூர்ந்த நிகழ்வுகள்.
1961இல் சென்னை தி நகரில் ராஜாஜி சேவா சங்கம் என்ற பெயரில் ஒரு பொதுநல அமைப்பு இயங்கி வந்தது. ஒரு நாள் அந்த கட்டிடத்தை மாநகர வளர்ச்சித்துறையை சேர்ந்த அதிகாரிகள் எவ்வித முன் அறிவிப்பும் இல்லாமல் இடித்து தரை மட்டமாக்கி விட்டார்கள். CIT நகரின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு உள்பட்ட நிலத்தில் அந்த கட்டிடம் இருந்ததால் இடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. சங்க நிர்வாகிகள் இடிக்கப்பட்ட கட்டிடத்தை போட்டோ எடுத்து முதலமைச்சர் காமராஜரை பார்த்து போட்டோவையும் மனுவையும் கொடுத்து விளக்கினர். கட்டிடத்தை இடித்தது தவறு என்றும் முன்பு போலவே சொந்த செலவில் ராஜாஜி சேவா சங்கத்தை மாநகர வளர்ச்சித்துறை திரும்ப கட்டி கொடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டது. ராஜாஜிக்கும் காமராஜருக்கும் நடந்து கொண்டிருந்த அரசியல் மோதல் உச்சக்கட்டத்தை அடைந்திருந்த காலகட்டம் அது. அரசியலில் எதிரி நிலையில் இருந்தவர்களுக்கும் நன்மை செய்யும் குணம் காமராஜர் உடையது. பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். இந்த நாட்டின் முன்னேற்றத்தில் பெண்கள் பங்கு குறிப்பிடும்படியாக உள்ளது. பெண்கள் கல்வியை காமராஜர் பெரிதும் விரும்பினார். பெண்கள் சில சமயங்களில் சமுதாயம் மற்றும் குடும்பத்தில் பல தொல்லைகளுக்கு ஆளாகி கடைசியில் காப்பகங்களில் அடைக்கலம் அடைகின்றன. அப்படிப்பட்ட பெண்கள் காப்பக விழா ஒன்றுக்கு காமராஜரை அழைத்திருந்தனர். பெண்கள் காப்பக தலைவி காமராஜரை வரவேற்று பேசிவிட்டு, இந்த காப்பகத்தில் 300 பெண்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் காப்பகத்தில் சேர கடிதங்கள் வருகின்றன. இந்த மாதிரி காப்பகங்களை மாவட்டத்திற்கு ஒன்று என ஏற்படுத்திவிட்டால் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பெண்கள் அங்கேயே சேர்ந்து கொள்ளலாம் என பேசினார். பின் காமராஜர் பேச எழுந்தார். இந்த காப்பகத்தில் உள்ள பெண்களை பார்க்கும்போது யாரும் அறிந்து தவறு செய்தவர்களாக எண்ண தோன்றவில்லைன்னே. வறுமையின் காரணமாகவும் சூழ்நிலையின் காரணமாகவும் தவறான வழிக்கு தள்ளப்பட்டவர்களாக தோன்றுகிறது. எனவே சுயமாகவும் கௌரவமாகவும் வாழ வழியை பார்க்க வேண்டும். அதைத்தான் அவர்களும் விரும்புகிறார்கள் நே. அரசு அவர்களுக்கு அனுதாபம் காட்டுவதை விட வாழும் வழியை காட்ட வேண்டும். இது சம்பந்தமான பணிகளை அரசு இனி செய்யும் நே. காப்பகத்தின் தலைவி குறிப்பிட்டது போல இந்த மாதிரி பெண்கள் காப்பகங்களை பெருகிக் கொண்டே போகக்கூடாதுன்னே என்றார். காமராஜரின் இந்த பேச்சை கேட்டு பெண்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். யாருமே எதிர்பாராத இந்த கருத்து தங்களின் வாழ்க்கையில் ஒளி விளக்கு ஏற்படும் என நம்பினார்கள். அதன்படி காமராஜர் விதவை பெண்கள், அனாதை பெண்கள், கைவிடப்பட்டோர், முதியோர் ஆகியவர்களுக்கு உதவி தொகையும் தொழில் பயிற்சியும் கொடுத்து அவர்களின் வாழ்வில் ஒளி ஏற்றினார்.
பெருந்தலைவர் காமராஜர் தான் கலந்து கொள்ளும் கூட்ட மேடைகளில் பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களை தாராளமாக பெற்றுக்கொள்வார். அதன் பொருட்டு விழாவில் ஏற்படும் காலதாமதத்தை கூட ஒரு பொருட்டாக கருத மாட்டார். கூட்டத்தின் மத்தியில் யாராவது கையில் மனுவுடன் எழுந்து நின்று மேடைக்கு வர முயற்சி செய்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டால், அதோ ஒருத்தர் காகிதம் தராரு பாரு, அத வாங்கிட்டு வான்னே என்று சொல்லி கட்சி தொண்டரையோ அல்லது காவலாரையோ அனுப்பி வைப்பார். காமராஜரிடம் மனு கொடுக்க இயலவில்லையே என்று எவரும் எந்த காலத்திலும் வருத்தப்பட்டதாக வரலாறு கிடையாது. பெருந்தலைவர் காமராஜரிடம் வந்து அடையும் மனுக்கள் அனைத்தும் அந்தந்த இலாக்கா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறையாக போய் சேர்ந்துவிடும். அந்த மனுக்களின் மீது முறையான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கும் ஏற்பாடுகளை செய்துவிட்டு தான் மறுவேலை பார்ப்பார். ஆம், பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது மக்கள் குறைகள் மனுக்கள் மூலமே தீர்ந்துவிடும். 1971ஆம் ஆண்டு நடந்த நாகர்கோவில் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் காமராஜர் அபார வெற்றி பெற்றார். அவர் தேர்தலில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து காமராஜரின் தேர்தல் வெற்றியை பாராட்டுவதற்காக நாகர்கோவில் வழக்கறிஞர்களும் டாக்டர்களும் அடங்கிய பிரம்மச்சாரிகள் சங்கம் சார்பில் ஒரு வரவேற்பு ஏற்பாடாகியிருந்தது. ஒரு நல்ல விருந்துக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சங்க தலைவர் ஆர். கிருஷ்ணசுவாமி பிள்ளை, பிரம்மச்சாரியான அரசியல்வாதி, காமராஜருக்கு மாலை அணிவித்து வரவேற்றார். பிரம்மச்சாரி அரசியல்வாதியின் பின்னாலே குடும்ப அரசியல்வாதி பட்டாளமும் வந்தது. அவர்கள் இந்த விருந்திலே கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டது. காமராஜர் திகைப்புடன் ஏன் என்று கேட்பது போல் நோக்கினார். அவர்கள் நம்மை போன்றவர்கள் அல்ல, களங்கப்பட்டவர்கள் என்று பதில் வந்தது. காமராஜரோ கலகலவென்று வாய்விட்டு சிரித்து விட்டார். சமுதாயத்தில் அவர்கள்தான் பெரும்பான்மை, ஆகையால் அவர்களோடு நாம் தான் ஒண்டிக் கொள்ள வேண்டும் என்பது போல் இருந்தது காமராஜரின் அந்த சிரிப்பு. ஆனால் காமராஜரின் சிரிப்பு அடங்குவதற்குள்ளாக அவரின் பின்னால் நின்ற படை ஒரே தாவலில் விருந்து ஆசனங்களை ஆக்கிரமித்துக் கொண்டது. சுவையான விருந்து இனிதே நடந்து முடிந்தது. பிரம்மச்சாரி காமராஜர் பேச வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளப்பட்டது. இதை கேட்டதும் முன்பை விட மிகவும் உரைக்க மனம் விட்டு சிரித்து விட்டார் தலைவர். சிரித்து வாழ்வது தான் வாழ்க்கை, நீங்களும் சிரிங்கள் என்று உசுப்புவது போல் அந்த சிரிப்பு தோன்றியது. மற்றவர்களும் மடமடவென்று சிரித்து விட்டார்கள். சிரிப்பு அடங்கியதும் காமராஜர் எழுந்து விடை பெற்றுக் கொண்டார். என்ன வியப்பு! ஒரு சொல் கூட உதிர்க்காமல் இரண்டு சிரிப்பால் விருந்துரை நிகழ்த்தி போகிறாரே தலைவர், எத்தனை மனப்பக்குவம் அவருக்கு என்று பிரம்மச்சாரிகள் மாத்திரமல்ல, கூட வந்த குடும்பஸ்தார்களும் வியந்தனர்.
1940இல் தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் வந்தது. தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கியத்துவம் பெற்றுவிட்ட அந்த தேர்தலில் தலைவர் பதவிக்கு காமராஜரை நிற்க வைத்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார் சத்தியமூர்த்தி. இந்த தேர்தலில் ராஜாஜியும் சத்தியமூர்த்தியும் தங்களது வலிமையை நிரூபிக்க திட்டமிட்டனர். சத்தியமூர்த்தி அணியை சேர்ந்தவர்கள் தலைவராக வருவதை ராஜாஜி விரும்பவில்லை. ராஜாஜியின் ஆலோசனைப்படி முத்துரங்க முதலியார் சி.பி. சுப்பையாவின் பெயரை முன்மொழிந்தார். சத்தியமூர்த்தி காமராஜரின் பெயரை முன்மொழிந்தார். தலைவர் தேர்தலில் போட்டி ஏற்படவே ஓட்டெடுப்பு நடந்தது. காமராஜர் 103 வாக்குகளையும் சுப்பையா 100 வாக்குகளையும் பெற்றனர். இதைத் தொடர்ந்து தனது 37வது வயதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரானார் காமராஜர். வெறும் 3 வாக்குகள் தான் காமராஜரின் அரசியல் வாழ்க்கையையே புரட்டி போட்டது. ராஜாஜிக்கு இணையான தலைவராக ஒரே நாளில் காமராஜர் உயர்ந்து நின்றார். தொண்டனாக இருந்தவர் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அப்போது அனைத்து பத்திரிகைகளும் முன்பக்க செய்தியாக வெளியிட்டன. அது முதல் காமராஜருக்கும் ராஜாஜிக்குமான பனிப்போர் ஆரம்பமானது. ஆனாலும் ராஜாஜி மீது வைத்திருந்த அன்பையும் மதிப்பையும் காமராஜர் குறைத்து கொண்டதே இல்லை.
முதல் முறையாக 1954இல் முதலமைச்சர் பதவியை ஏற்ற காமராஜர் பதவியேற்றவுடன் முதலில் செய்த காரியம் தியாகராய நகரில் உள்ள தனது குருநாதர் சத்தியமூர்த்தியின் இல்லத்துக்கு சென்று அவரது படத்துக்கு மாலையிட்டு அவரது குடும்பத்தாருடன் ஆசி பெற்றது தான்.